சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். சிவில் நீதிமன்றங்களில் இப்போ வழக்கு தொடுக்கிற போது சில வழக்குகள் வழக்கு மூலம் இல்லாமலும் பொய்யான சங்கதிகளை கொல்லியும் அது சட்டத்தால் தடுக்கப்பட்டுள்ள சில பொருண்மைகளை சொல்லியும் சில பேர் வழக்கு தொடுப்பாங்க. அது பிரதிவாதி அதை எதிர்த்து கோர்ட்டில் கேஸ் நடத்தி அதை தள்ளுபடி செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இப்போ இதை ஆரம்பத்திலேயே முளையிலேயே கிள்ளி எறிகிற மாதிரி ஒரு மனுவை தாக்கல் செய்வதற்கு சட்டத்தில் இடம் இருக்கு. அதாவது ஆர்டர் 7 ரூல் 11 என்று சொல்லுவார்கள். ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் என்று இந்த தாவாவையே தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு ஒரு மனுவை பிரதிவாதியானவர் யார் பேரில் கேஸ் போடுறாங்களோ அவர் அந்த மனுவை தாக்கல் செய்யலாங்க. இப்போ இந்த மனுவை தாக்கல் செஞ்சு நீதிமன்றம் அந்த வழக்கை தள்ளுபடி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ எப்படி நீதிமன்றம் இது போன்ற விஷயங்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கைட்லைன் உச்ச நீதிமன்றம் சமீபத்திலே பர்திவாலா நீதியரசர்கள் மனோஜ் மிஸ்ரா, பர்திவாலா ஆகிய பெஞ்ச் ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. அதாவது இப்போ இந்த எதிர்கட்சி பண்றார் பார்த்தீங்களா பிரதிவாதி, அவர் தன்னுடைய எதிர் உரையில் ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்றாரோ அதை வச்சுக்கிட்டு மட்டும் இந்த கேஸை தள்ளுபடி பண்ண முடியாது. இப்போ உதாரணத்திற்கு இந்த வழக்கு காலாவதி தோஷத்தால் வருது, ஒரு 3 வருஷத்துக்குள்ள இந்த வழக்கை தாக்கல் செய்யல அப்படின்னு அவர் எதிர் உரையில ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்ல சொல்றாருங்கிறத வச்சுக்கிட்டு அதுல இந்த 3 வருஷத்துக்குள்ள இந்த காலாவதி ஆயிடுச்சு அப்படின்னு நீதிமன்றம் அந்த வழக்கை தள்ளுபடி பண்ண முடியாது. அந்த வழக்குல வாதி என்ன சொல்லியிருக்கிறாரோ, அதாவது அந்த பிளைண்ட்னு சொல்லுவாங்க பிராது, அதுல வாதி என்ன சொல்றாரோ அதுல தவறான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, அதுல அந்த வழக்கு மூலம் அதில் முறையாக சொல்லப்படவில்லை, அதைத்தான் இந்த நேரத்தில் நிரூபிச்சு இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணுமோ அப்படின்னு அந்த உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிறது. இந்த வழக்கில் என்னன்னாங்க, 1983 ஒருத்தருக்கு உயில் மூலமா சொத்து கிடைக்குது. அவர் அப்பவே பட்டாச்சிட்ட அடங்கெல்லாம் தன்னுடைய பெயருக்கு மாற்றிக்கொள்ளுகிறார். இந்த உயில் செல்லாது, இந்த உயில் சொத்து உயில் போலியானது, அதனால இந்த பிரதிவாதியா இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு இந்த உயில் மூலமா அவருக்கு இந்த சொத்து வராதுன்னு இந்த வாதி ஒரு வழக்கு தொடுக்கிறாருங்க. அந்த வாதி வழக்கு தொடுக்கிறப்ப இதுல எனக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு அவர் கேஸ் போடுறாரு. அந்த இதுல இந்த உயில் மூலமா சொத்து வாங்கினவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு மனு போடுறார். ஏன்னா இப்போ இதில் அவர் தான் பிரதிவாதி, வழக்கு தொடுத்தவர் உயில் எழுதுனது செல்லாது, அந்த உயில் சொத்துல எனக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு அவர் கேஸ் போடுறாரு. அந்த உயில் மூலமா சொத்து கிடைச்சவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் இந்த இடத்துல பிரதிவாதியா வர்றாரு. அவர் என்ன பண்றாரு, இது 1983 எனக்கு பட்டாச்சீட்டு அடங்கல் என் பேர்ல மாறி இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இந்த இவர் கேட்டிருக்கிற அந்த அவர் கேட்டிருக்கிறது என்னன்னா declaration and recovery of possession. அதாவது இந்த சொத்து வந்து எனக்கு உரிமையானது அப்படின்னு விளம்பகை பரிவாரம் கொடுக்கணும், அதே மாதிரி இந்த சொத்தை வந்து எனக்கு வந்து சுவாதீனம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. அந்த மாதிரி ஒன்று கேட்டிருக்கிறதுனால இது வந்து பல வருடங்களுக்கு முன்பாகவே 1983லேயே வந்து பட்டாச்சீட்டு அடங்கல் என் பேரில் மாறிடுச்சு, அதனால வந்து இது காலாவதி தோஷத்தால் இது வருது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு எதிர்மனு போடுறார். அதை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டுன்னு ஆர்டர் 7 ரூல் 11 அந்த மனுவை வந்து உயர்நீதிமன்றம் வந்து அதை அனுமதிக்குது. முதல்ல வந்து ட்ரையல் கோர்ட் தள்ளுபடி பண்ணிடுது, அப்புறம் அது உயர்நீதிமன்றத்துக்கு போகுது. உயர்நீதிமன்றம் வந்து அந்த மனுவை அனுமதித்து இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிடுது. அதன் பேரில் தான் உச்ச நீதிமன்றத்திற்கு எஸ்எல்பி போகிறாங்க. அந்த உயர்நீதிமன்றத்தில் தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ அவங்க கேட்டிருக்கிறது வந்து ரெக்கவரி ஆஃப் பொசஷன் அப்படின்னு கேட்டிருக்காங்க, டிக்ளரேஷன் கேட்டிருக்காங்க. 1983லேருந்து பட்டாச்சிட்டா அடங்கல் வந்து இந்த பிரதிவாதியினுடைய பெயரில் இருந்தாலும் கூட அவர் அதை எதிர்த்து தொடர்ந்து வந்து அந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் வந்து கட்சி செஞ்சிட்டு இருக்காரு. 2017 தான் வந்து அவர் பேரில் பட்டா கொடுக்க முடியாது, அந்த ஏற்கனவே உயில் மூலமாக வந்தவருக்கு தான் வந்து அந்த பட்டாச்சிட்ட அடங்கல் அவர் பேரில் தான் இருக்குன்னு அப்போ தான் 2017 தான் தள்ளுபடி ஆகுது. இவர் 2017 2019 கேஸ் போட்டுறாரு. அந்த தீர்ப்பு வந்து அந்த பட்டாச்சிட்ட அடங்கல்லாம் அவருக்கு தான் சொந்தம் அப்படின்னு வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் சொன்னதுக்கப்புறம் 2019 2 வருஷத்தில் கேஸ் போடுறாரு. அதே சமயத்தில் இந்த ரெக்கவரி ஆஃப் பொசஷனுக்கு வந்து 12 வருஷம் வரைக்கும் வந்து கேஸ் போடலாம், அதனால வந்து இதுக்கு லிமிட்டேஷன் என்பது இருக்குது அப்படின்னு அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பை வந்து ரத்து செய்யுது. இதில் என்ன அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்டில் டிஃபென்ஸாக வந்து அந்த பிரதிவாதி எடுக்கிற கட்சியை வச்சுக்கிட்டு ஒரு முடிவுக்கு வரக்கூடாது, உண்மையிலேயே வந்து அந்த வழக்கில் வாதி என்ன சொல்லியிருக்காரோ அதை வச்சு தான் வந்து ஒரு மனு தாக்கல் செய்யப்பட வேண்டும், அதன் அடிப்படையில் வந்து வழக்கு ஆரம்பத்திலேயே தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று இந்த தீர்ப்பு வந்து இளம் வழக்கறிஞர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கிற ஒரு தீர்ப்பு. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.